வணக்கம் மக்களே, நான் உங்க ஜோதிஸ். இன்று நம்ம பேசப் போற ஒரு செம்ம ஆன்மீக விஷயம், பிறவித் தொல்லை நீங்கியது வள்ளலார் சொன்ன உண்மை ரகசியம். இந்த விஷயம் சும்மா கேக்குறதுக்கல்ல, அதை நமக்கு ஃபீல் பண்ணிக்கணும். அதனால இன்று நாம கேள்வி பதில் ஸ்டைல், குரு சீடன் கான்வர்சேஷன் மாதிரி பார்க்கலாம். வாங்க ஆரம்பிப்போம்.
ஆசிரியரே, வள்ளலார் சொல்றார், எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியென் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. இது என்ன அர்த்தம்? பிறவி ஏன் கடலுக்கு ஒப்பிடுறாங்க?
பிள்ளை, நல்ல கேள்வி கேட்ட. பிறவி சுழற்சி அப்படியே ஒரு பெருங்கடல் மாதிரி. கரை எங்கேயும் தெரியாது. ஒவ்வொரு பிறவியிலும் நாம துன்பமும் சின்ன சின்ன அனுபவங்களும் எடுத்துக்கொண்டு போறோம். அதனாலதான் இதை பிறவிக் கடல்னு சொல்றாங்க. நீங்க நினைச்சு பாரு, நடுகடலோட நடுவுல நின்னுட்டு எங்க கரைன்னு தெரியாம தத்தளிக்கிற மாதிரிதான் நம்ம உயிர் பிறவி சுழற்சில மாட்டிக்கிட்டு இருக்குது.
நாளே தானா வள்ளுவர் சொன்னாரு, பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார், இறைவன் அடி சேராதார்.
அப்படித்தான் பிள்ளை. வள்ளுவர் சொல்ல வரது, இந்த பிறவிக் கடலுக்கு கரை தெரியாது. ஆனா இறைவன் திருவடிதான் லைஃப் போட் மாதிரி. அதை பற்றினவங்க மட்டும் இந்த எண்ட்லெஸ்ல இருந்து தப்பிக்க முடியும். அல்லது பிறவியிலேயே சிக்கிக் கொண்டே போயிடுவாங்க.
ஆசிரியே, ஒரு சந்தேகம். நமக்கு அருள் அறிவு வந்துட்டா, பிறவி சைக்கிள் நின்றுட்டா, அதுவே கடவுள் நிலைனா?
தான் பெரிய ரகசியம் பிள்ளை. பிறவி இல்லாம போனாலே கடவுள் நிலைனா ஆகாது. ஏன் தெரியுமா? அந்த பேரின்பத்தை அனுபவிக்கிற மனித உடம்பு இல்லேன்னா அருள் ஆனந்தம் ஃபுல்லி ஃபீல் பண்ண முடியாது. அதனால பக்குவமா ஆன ஆன்மாவுக்கு மறுபடியும் மனித பிறவி கொடுக்கப்படுது. அதுதான் இறைவனோட பிளே. பிறவாமை மட்டும் போதாது, அருள் அனுபவம் வேண்டும்.
அப்படின்னா ஆசிரியே, பிறவியெல்லாம் முழுசா துன்பம்தானா?
இல்லை. இல்ல பிள்ளை. புறமா பார்த்தா பிறவி சுழற்சி துன்பக் கடல் மாதிரி தோணும். ஆனா உள்ளுக்குள் போய் அருள் அனுபவிக்கிறவங்கக்கு அதே சைக்கிள் ஒரு அருள் சாகரம் ஆகிடும். அந்த அனுபவத்துலதான் அல்லல் தொல்லை மறையும். பிறவி துன்பம் மாறி ஆனந்தக் கடல் ஆகிடும். வள்ளலார் சொல்றார், அருட்பெருஞ்சோதிதான் அல்லலை நீக்கி ஆனந்த நிலைக்கு நம்மை நிறுத்துவார்.
ஆசிரியரே, இன்னொரு சந்தேகம். பிறவி சைக்கிள் முடிஞ்சா நாமே இல்லாமலே போயிடுவோமா? அதுதான் கடவுள் நிலைனா?
இல்லை, அது தப்பான புரிதல் பிள்ளை. பிறவி கடந்து விட்டோம்னா வாழ்க்கையே முடிந்துடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. அந்த நிலையிலதான் சுத்த உடம்பு வந்து அதோடே பேரின்ப ஆனந்தம் அனுபவிக்க முடியும். நம்ம உயிர் உடம்பை விட்டுவிட்டாலே முடிஞ்சது இல்ல, அருள் பூரணமா நம்மை சுத்த தேகமா மாற்றும். அப்போதான் பிறவி தொல்லை முழுசா நீங்கும்.
ஆனா அதானா ஆசிரியே, பிறவி சைக்கிள் நம்ம பார்க்கிற மாதிரி துன்பம் இல்ல, அது ஒரு அருள் விளையாட்டு.
அப்படித்தான். புறமா பார்த்தவங்க பிறவி துன்பம்னு சொல்வாங்க. ஆனா உண்மையா அனுபவிக்கிறவங்கக்கு பிறவி அருள் ஆனந்தம். அந்த நிலைக்கு போனவங்க இனி மரணம் இல்ல, பிறவி இல்ல, மட்டும் இல்ல, ஆனந்த சாகரத்துல வாழும் சன்மார்க்கிகளு. மக்களே, வாழ்க்கையில நம்ம பங்கு என்னன்னா, புற உலக கவலை, விருப்பு வெறுப்பை விட்டு அகமா இருந்து அருள் அனுபவிக்கணும். அப்போதான் பிறவி கடல் அருள் ஆனந்த கடல் ஆக மாறும். வள்ளலார் சொன்ன மாதிரி அருட்பெருஞ்சோதி நம்மை அனைத்து பிறவி தொல்லையிலிருந்தும் மீட்டெடுத்து ஆனந்த நிலையில நிறுத்துவார். நான் உங்க ஜோதிஸ். மறுபடியும் சந்திப்போம் இன்னொரு ஆழமா ஆன்மீகப் பயணத்துல. அருட்பெருஞ்சோதி வாழ்க.